Hi friends, welcome back to our channel Missus Torture.
Mister Trouble ம்
After long back next வீடியோக்கு வந்தாச்சு.
அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நான் என்னுடைய தங்கச்சிக்கு மேரேஜுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தேன். அந்த கிஃப்ட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட்டு. ஸோ அதை வந்து நான் என் தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன். அது என்ன கிஃப்ட்டுன்னு நீங்கள் பாருங்கள். அண்ட் ஸோ ஒரு சில பேருக்கு இந்த கிஃப்ட்டு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இதை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த கிஃப்ட் என்னென்னு பார்க்கலாம்.
கவரை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன கிஃப்ட்டுன்ட்டு.
கார் எங்கே உள்ள வருது.
ஸோ நம்ம நம்ம தங்கச்சிக்காக வாங்கின கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் தான், இந்த பியூட்டிஃபுல்லான பப்பி ஹவுஸ். வீடியோவா? நானும் வரேன். என் கை வைக்கிறேன், நான் குடு, நான் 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 குடிக்கிறேன். குடு, நான் நான் எடுக்கிறேன், நீ குடி. இது வந்துட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்கு க்ளோஸ் கனெக்டாக இருக்க ஒரு விஷயம்.
நான் வந்து ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு வாங்கி தந்தார். அப்போ வந்து இது ஓ இது ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட்டு அண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு தெரியாது இது ஒரு காசு சேர்த்து வைக்கிறதுன்னு.
எங்கள் அப்பாவும் என்னோட சின்ன வயசில் இந்த இதே மாதிரி கிஃப்ட் எனக்கு வாங்கி தந்தார். அப்போ அழுகாமல் இருக்கிறதுக்காக எங்கள் அப்பா வாங்கி தந்தார். ஆனால் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆஃப்டர் மேரேஜ் என்னோடய பர்த்டேக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸ் அது வாங்கி தந்தார். நான் அது வாங்கி தருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக நான் அந்த அந்த ஒரு வீடு இருக்கிறதே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா பல வருஷத்துக்கு அப்புறமும் அதே கிஃப்ட் வாங்கி தராரு மனுஷன்.
இந்த கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். மேபி இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நான் நினச்சிருக்கேன். அண்ட் பார்த்திங்கன்னா இந்த வீடோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். அண்ட் இந்த வீடோட நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை யூஸும் பண்ணிகிட்ருப்பீங்க. மேபி சின்ன குழந்தைகளுக்கு இது தெரிஞ்சிருக்காது. இது ஒரு நல்ல கிஃப்டாகவும் இருக்கும். அண்டு உங்கள் ஃப்யூச்சர் சேவிங்ஸ்க்காகவும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதோட ஒர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீ இருக்கும். அது நீங்கள் ரொட்டேட் பண்ணிவிட்டு அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேட் க்ளோஸில் இருக்கும். நீங்கள் இடத்துல இந்த இடத்துல காயின் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டாக் வந்து அந்த காயின் எடுத்துகிட்டு போய்டும். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு டைமும் உங்கள் நீங்கள் போகிற போகிறப்ப இருக்க சில்லறைகளை வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சுட்டிங்கன்னா அது தொலைஞ்சிரும். ஸோ அது சும்மா அங்கே வச்சுட்டிங்கன்னா அது வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய்டும். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு சின்ன சேவிங்ஸாகவும் இருக்கும். நிறைய கிஃப்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். பசங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்கிற பசங்களுக்கு இது புரியும். ஸோ இதை நீங்களும் வாங்க நினச்சிங்கன்னா ஆன்லைனில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ நினச்சிக்காதீங்க. அண்ட் இது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். ஸோ இதையே நான் வந்து என்னோடய சிஸ்டருக்கும் கிஃப்டாக தரப்போகிறேன்.
ஆக்சுவலாக இங்கே பாருங்க.
நல்லாயிருக்கு இந்த வீடியோ பாருங்கள்.
அதுக்கப்புறம் காயின் போட்டதுக்கப்புறம் இதை இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா, இது ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்க காயினை நீங்கள் வந்து பொறுக்கிக்கலாம்.
ம் அதுக்குள்ளே இருக்கிற காசெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் அப்பப்போ கை விட்டு எடுத்துக்கினே இருந்தீங்கன்னா காயின்ஸ்லாம் குறைஞ்சிரும். ஸோ குறிப்பிட்ட அளவு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு சேர்த்து வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சிம்பிள்
ஸோ இப்படி நீங்கள் வந்து காயின் எடுத்துகிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இருந்ததே, எங்கள் வீட்டு, அதாவது இவர் கிஃப்ட் பண்ணது வந்துட்டு டோர் உடச்சிட்டான் தருவேன். இப்படி இங்கே காயின் வச்சுட்டு இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சாரி இழுத்துட்டு போயிடும்.
கிட்ட
பாருங்க.
இந்த இடத்துல நீங்கள் காயின் இருக்குன்னா நாய் கொஞ்சம் கோவத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ அண்ட் இதோட நேம் பார்த்தீங்கன்னா டாக் பிகி பேங்க். அதாவது நீங்கள் உண்டியல்னு சொல்லுவீங்கள்ல, அதுக்கா இதுதான் இது ஒரு மாடலான ஒரு உண்டி உண்டி நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்டு. நீங்களும் யார் யாருக்குன்னா வாங்கி தரணும்னா மறக்காம வாங்கி தந்துக்கலாம். அண்ட் எங்
உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் அழுதுகிட்டே இருந்துச்சு, அதை சமாளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் இதை வாங்கி சமாதானப்படுத்திடலாம். இதை வாங்கி இப்படி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ரொம்ப சின்ன வயசு ரொம்ப சின்ன வயசு குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா பிச்சு போட்டுரும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் இப்போவே நீங்கள் ஃப்யூச்சருக்கு எப்படி சேர்த்து வைக்கிறதுன்றதை உங்கள் பசங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஸோ இதை பேக் பண்ணுறதுக்கு வந்து கிஃப்ட் கவரு பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ கிஃப்ட் பண்ணிவிட்டு என்னோடய சிஸ்டர்கிட்ட நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா இதை ஒரு நாள் என் சிஸ்டர் பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. ஸோ அதனாலே நான் இதை கிஃப்டாகவே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ரொம்ப பெரிய கிஃப்ட்டுங்க.
ஏதோ என்னால் முடிஞ்சதுங்க. சரி, நீங்களுக்கும் உங்கள் பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருங்க.
And then happy married life Bhavani and Aravind.
and கிஃப்ட்டுன்றது And கிஃப்ட்டுன்றது ஒரு அமௌண்ட்டை பொறுத்து கிடையாது, அது ஒரு ஞாபகமார்த்தமாக கொடுக்குறது. ஸோ அதில் வந்து அமௌண்ட் எவ்வளோ பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குது பார்க்கக்கூடாது. Gift is a gift. Okay, next video சந்திக்கலாம். பாய்.
நன்றி, வணக்கம். Bye bye. See you next video.